Welcome back to Abi Cars. நீங்கள் பார்க்குறது Ford Fiesta Classic variant வண்டிங்க. 2011 மாடல், செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. வண்டி தெளிவான வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. 2011னா உங்களுக்கு 2026, 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி டீசல் வேரியண்ட் வண்டிங்க. நம்ம கார்ஸில் இந்த வண்டிக்கு ஸ்கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 ரூபா மட்டுமே ஸ்கோட் பண்ணுறோம். தெளிவான வண்டி. இன்றைக்கி செடன் டைப்பில் எந்த வண்டி நீங்கள் எடுக்க போனீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு கம்மி குவாலிட்டியான வண்டி கிடையாது சார். மைலேஜ் தான் சார். ஃபியஸ்டா பொறுத்த வரைக்கும் மைலேஜ் கம்பல்சரி 22, 23 மைலேஜ் கொடுக்கும். தெளிவான வண்டிங்க. அபிகார்ஸில் வீடியோ பண்ணோமா அன்றைக்கே வண்டி கொடுத்துருவோம். நேற்று கூட பாருங்க, ஒரு இண்டிகா வீடியோ பண்ணியிருந்தோம், கொடுத்துட்டோம். இன்றைக்கி காலையில் முதல் வீடியோ அந்த வண்டி தான் பண்ணியிருக்கோம் சார். 1,35,000 ரூபாய் பிக்சட் ப்ரைஸுக்கு இந்த வண்டி கிடைக்கும். கம்பெனி லெதர் சீட் கவரோட இருக்கும். 1,10,000 கிலோமீட்டர் ரன் பண்ணியிருப்பாங்க. தெளிவான ஃபியஸ்டா சார். இன்றைக்கி டீசல் பொறுத்த வரைக்கும் மைலேஜ் கம்பல்சரி உங்களுக்கு 22 கொடுக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் வாங்குறது கிடையாது சார். வண்டி வேணும்னா நேரில் வந்துட்டீங்கன்னா டேரெக்டாக கஸ்டமர் நம்பர் கொடுக்குறேன். கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசி வண்டி எடுத்துக்கலாம் சார். பெஸ்ட் அண்ட் குவாலிட்டி எல்லா வண்டியுமே குறைஞ்ச விலையில் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு சார். நிறைய கஸ்டமர் ஃபோனில் லொக்கேஷன் கேட்குறீங்க. ஆற்காடு வந்துட்டிங்கன்னா நியர்பை தான் நம்ம ஷாப்பு. கீழே வந்து நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள்லேயே போட்டிங்கன்னா கூட, ஆற்காடு அபிகார்ஸ்னு போட்டிங்கன்னா கூட உங்கள் லொக்கேஷன் மென்ஷன் ஆகும்.